Peranbu serial August twenty one இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக வர பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்மதி அவங்களோட ரெண்டு வேண்டுதலை சிறப்பாக முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக காவடி எடுக்கிற வேண்டுதல் பண்ணணும். அதுக்கு சண்மதிக்கு போடுறதுக்காக ஒரு மாலை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் பவானி மயக்க மருந்து அடிச்சிருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் தலைவர் வந்து மாலையை கேட்க உடனே பவானி வந்து அந்த மாலையை போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா பூசாரி ஒவ்வொருத்தருக்கா காவடி எடுத்து வச்சு விடுறாங்க. எல்லாரும் காவடியை தூக்கிட்டு கோயிலுக்குள்ள சுத்தி வராங்க. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறமா சண்மதினால நடக்கவே முடியல. அப்படியே மயங்கி விழற மாதிரி போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த காத்து பட சண்மதிக்கு மயக்கம் வர ஆரம்பிக்குது. சண்மதி, ஒன்னும் இல்லம்மா, நாங்க இருக்கோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ உன்னோட வேண்டுதலை நல்லபடியா முடிப்ப, நீ சாமியை மனசுல நினைச்சுக்கோமா அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, என்னால சுத்தமா முடியல, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குங்கிறாங்க சண்மதி. நீ எதுக்கும் பயப்படாத, கூட நான் இருக்கம்மா அப்படிங்கிறாங்க ராஜிமா. சரின்னு அவங்க கொடுத்த தைரியத்துல எப்படியோ சண்மதி கோயிலை சுத்தி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா காவடியும் இறக்கிடுறாங்க. காவடி கையில கொடுத்ததுமே பூசாரி அந்த காவடியை இறக்கி வச்சிடுறாங்க. சண்மதி உடனே மயங்கி கீழே விழுறாங்க. ராஜிமா மங்கை ரெண்டு பேரும் சேர்ந்து சண்மதி அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, இந்த பொண்ணு அவங்களோட வேண்டுதலை சிறப்பா முடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இருக்கிறது ஒரே ஒரு வேண்டுதல் தான். அது ஆலமரத்துல அவங்க மனசுல இருக்கிறத நடக்கணும்னு நினைக்கிற காரியத்தை ஒரு துண்டு சீட்டுல எழுதி கட்டணும். அதோட வேண்டுதல் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு பூசாரி சொல்ல எல்லாரும் சண்மதியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. இந்த பொண்ணு கண் முழிச்சதும் எல்லாரும் அங்க கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி அங்கிருந்து போயிடுறாங்க. ராஜிமா முதல்ல தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு மங்கை சொல்ல ராஜிமா வேகமா ஓடுறாங்க தண்ணி எடுக்கிறதுக்காக. அங்க அங்க ஆர்த்தியும் அமுதாவும் ரெண்டு பேரும் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. ராஜிமா ஓடி வர்றதை பாத்துறாங்க. உடனே தலைக்கு முக்காடு போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவங்க கையில இருக்கிற வாட்டர் பாட்டிலையே வாங்கிட்டு ராஜிமா வேகமா ஓடிடுறாங்க சண்மதி கிட்ட. அப்பாடா, தண்ணி பிடிக்க தான் வந்தாளா, நான் கூட எங்க நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சோன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பவானியும் அவங்க பாட்டியும் சேர்ந்து அடுத்து என்ன பிளான் போடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா வேண்டுதலையும் அவ சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டா. இதுக்கப்புறம் அந்த கார்த்திக் உங்க வீட்டுக்கு மருமகனாயிருவான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலைக்காரங்களா நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க பாட்டியும் சொல்லிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன், கண்டிப்பா அவளால இந்த வேண்டுதலை முடிக்கவே முடியாது. இப்போ அந்த பூல அடிச்ச மயக்க மருந்து வேணா வேலை செய்யாம போயிருக்கலாம், ஆனா இப்ப நான் போட போறது மயக்க மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெமனை புழிஞ்சு ஜூஸ் போட்டு அதுல மயக்க மாத்திரை கலக்குறாங்க. அதை கொண்டு போய் சண்மதிக்கு கொடுக்குறாங்க. ஏய், நீ தாண்டி இந்த பாட்டிக்கேத்த பேத்திங்கிறாங்க பவானியோட பாட்டி. உடனே ராஜிமா அந்த ஜூஸை வாங்கிட்டு, ஜூஸ் எல்லாம் இப்போ எதுவும் குடிக்கக்கூடாது, வேண்டுதல் முடிய வரைக்கும் பச்சை தண்ணி மட்டும்தான் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க பூசாரி, அதனால சண்மதி இதை முதல்ல குடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா தண்ணி குடிக்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. சரின்னு அந்த தண்ணி பாட்டில வாங்கினவங்ககிட்டயே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் தேடி பார்க்குறாங்க. ராஜிமா யார்கிட்ட வாங்கினாங்களோ அவங்கள தேடி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. ஆனால் இது எப்படியோ அமுதாவும் ஆர்த்தியும் பார்த்துறாங்க. சரின்னு ராஜிமாவும் அங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்ததா எல்லாரும் வேண்டுதல் பண்றவங்க துண்டு சீட்டில் எழுதி கட்டிட்டு இருக்காங்க மரத்துல. அப்போ கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் வராங்க. அம்மா, நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த துண்டு சீட்டில் எழுதி இந்த மரத்துல கட்டுங்க.
இந்த மரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மரம், நீங்கள் என்ன நினச்சி கட்டினாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பூசாரி சொல்ல சண்மதி கார்த்திக் ரெண்டு பேருமே ஒவ்வொரு துண்டு சீட்டில் எழுதுறாங்க அவங்க மனசில் இருக்கிறத. கார்த்திக் வந்து எப்படியாவது கல்யாணத்துக்குள்ளே நான் எல்லா உண்மையும் சொல்லிடணும் சண்மதி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டில் எழுதுறாங்க. சண்மதி வந்து இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு புருஷனாக வரணும்னு சொல்லிட்டு அந்த துண்டு சீட்டில் எழுதுறாங்க. சரி கார்த்திக் அந்த சீட்டை கொடுன்னு சொல்லிட்டு சண்மதி வாங்கிக்கிறாங்க. சரி நீ எழுதுனதை நான் படிக்கிறேன், நான் எழுதுனதை நீ படி அப்படின்னு சொல்ல கார்த்திக் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. சண்மதியை அந்த சீட்டை பிரித்து பார்க்குறாங்க. திரும்பவும் அதை அப்படியே சுருட்டிடுறாங்க கார்த்திகை பார்த்துக்கிட்டே. என்னடா ஓப்பன் பண்ண வேகத்திலேயே திரும்பவும் சுருட்டிட்டான்னு பார்க்குறியா? நான் என்ன நினச்சி எழுதுனோ அதே தான் நீயும் நினச்சி எழுதியிருப்ப, அதனால் ரெண்டையும் சேர்த்து நீயே கட்டு அப்படின்னு சண்மதி சொல்ல ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சீட் எடுத்து அந்த மரத்தில் கட்டுறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.